என்னங்கடா எவன வேலை செய்யாம லைனா நின்னு ஸ்ட்ரைக் பண்றீங்க? நான்தான் என் பொண்டாட்டி சொல்லி போனஸ் போட்டு தரேன்னு சொன்னேன்ல.
மச்சான், இவங்க ஒண்ணும் ஸ்ட்ரைக் பண்ணல, நம்ம மிஷின் தான் ஸ்ட்ரைக் பண்ணிருச்சு. ரிப்பேர்.
எப்ப?
இப்ப.
என்ன நொப்ப? மிஷின் ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டி 75,000 ரூபாய் லாஸ் லூசு. யார் காசு? அவ்வளவு உன் தங்கச்சி காசு. போய் கூட்டு வாயா.
தங்கச்சியவா?
அடச்சி, மெக்கானிக்க கூட்டு வாயா.
இந்த கூட்டு வரேன்.
இருந்து தொந்தரவு பண்றதுக்குனே வந்திருக்கான். ஏய், நிறுத்து நிறுத்து. என்ன இது கரை?
மிஷின்ல அடிபட்டு ரத்த கசிவு நிக்கவே இல்லைங்க.
அடிபட்டுச்சா? நீ சிந்துற வேர்வைதான் இங்க கீழே விழணும். உன் ரத்தம் பட்டு என் கட்ட அசிங்கமாக கூடாது. ஓ பண்ண சந்தான கட்ட மாதிரி.
எனக்கு வர வேண்டிய சம்பளத்தை கொடுத்தீங்கன்னா டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துருவேன்.
ஓ, டாக்டர்கிட்ட போனா தான் வேலை செய்வீங்களோ? ஒன்னா
இப்படி அடிக்கடி கோவப்பட்டா மிஷின் மாதிரி உள்ள இதயம் டப்பு நின்னு போகும். அதை ஆண்டவனும் சரி பண்ண முடியாது.
மெக்கானிக்கா?
ஆமா.
வந்த வேலையை பாருப்பா.
எந்த பக்கம் ரிப்பேர்?
இந்த பக்கம்.
ஆஹா.